Hi friends, வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. And already part one போட்டிருக்கேன். இது வந்து part two friends. Part one பார்க்காதவங்க போய் பாருங்க. அண்ட் என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பார்ட் டூ என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் பாருங்கள், பார்த்தாவே உங்களுக்கு புரியும். பசுமாடு நல்லா படி, நல்லா படித்தா வேலைக்கு போவேன், அப்படி இல்லைன்னா உனக்கு நாலு மாடு தான் வாங்கி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. நிறைய பேர் இந்த வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. யாரெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க சொல்லிட்டு சொல்லுங்கள். யாரெல்லாம் அந்த வார்த்தை கேட்டிருக்கீங்க, யாரெல்லாம் சொல்லி திட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நானுமே தாங்க படிக்கல, எந்த அளவுக்கு படிச்சிருந்தா இத்தனை இப்போ நல்லா படிக்கல அப்படின்னா நாலு மாடுன்னு சொல்கிறாங்க. நான் அப்படின்னா இதில் எத்தனை இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நான் அப்படின்னா எவ்வளோ மட்டமாக படிச்சிருப்பேன்னு பாருங்கள். ரொட்டீன் வேலை தாங்க. பாருங்கள், எல்லாம் தோட்டத்தில் இருக்காங்க ஒவ்வொருத்தராக, எல்லாம் வெயிலுங்க. பார்ட் ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பார்ட் ஒன் லெவன் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். லெவன் வரைக்கும் அப்டேட் பண்ணியிருக்கேன். இப்போ லெவன்லேருந்து அடுத்து டூ ஓ கிளாக் வரைக்கும் என்ன வேலை செஞ்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணினுங்கிறேன் பாருங்கள். எல்லாம் தோட்டத்தில் இருக்காங்க. வெயில் வந்துடுச்சுங்க, லெவன் தேர்ட்டி பக்கம் ஆயிடுச்சு. ஸோ இவங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்து இவங்களுக்கு வந்து நிழலில் வைக்கணுங்க. நிழலில் கட்டி வச்சுட்டு வைக்கோல் போடணுங்க. வைக்கோல் போட்டு அதுக்கப்புறமா என்னென்ன வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். யாரெல்லாம் அந்த வார்த்தை கேட்டிருக்கீங்க, யாரெல்லாம் திட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸ்கூலில் கேட்டிருக்கீங்களா, இல்லை காலேஜில் கேட்டிருக்கீங்களா, இல்லை ஃப்ரெண்டுங்க சொல்லியிருக்காங்களா, இல்லை அப்பா அம்மா வந்து திட்டிருக்காங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நல்லா படி, நல்லா படிக்கலைன்னா உனக்கு நாலு மாடு தான் வாங்கி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அடிக்கடி. பட்டு நம்ம பேரண்ட்ஸ் முடிஞ்ச வரைக்கும் படிக்க வச்சாங்கங்க. ஆனால் உண்மையாகவே கிரேட் தாங்க நம்ம பேரண்ட்ஸ்லாம். இந்த அளவுக்கு படிக்க வச்சிருந்தது பெரிய விஷயம். ஆனால் வந்து நம்ம செய்கிற வேலை பாருங்கள், என்ன வேலை செய்கிறோம், நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றது. பட் லேடிஸ்லாம் தயவு செஞ்சு சொல்கிறேன், நல்லா படிங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் நிறைய சொல்லிக் கொடுங்க, நிறைய படிக்க வைங்க. மாடு பார்த்துக்கிறதுன்றது வந்து நான் ஒரு தப்பாகவே சொல்லலைங்க. ஆனால் வந்து படிக்கிற பிள்ளைங்க படிக்கிற வயசில் கரெக்டான வயசில் படிக்கணுங்க. அது சொல்லி கொடுத்து வளங்க. பாருங்கள் என்னென்ன வேலை செஞ்சிட்ருக்கேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக பாருங்கள். இவர் தான் கடைசி பிள்ளை. ஆனால் வந்து சரியான சேட்டை. ஒவ்வொருத்தராக கூட்டிகிட்டு வரேன் பாருங்கள். கூட்டிகிட்டு வந்து எல்லாம் நிழலில் கட்டி வைக்கணும். நிழலில் கட்டி வச்சுட்டு அடுத்தடுத்த வேலை என்ன செய்கிறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். பாரு, எல்லாம் வெயில் இருக்காங்க பாருங்கள், சோகமாக இருக்காங்க. எப்போம்மா வருவ, எங்களை கூட்டிகிட்டு போ, வெயில் முடியல அப்படின்னு. இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் வெயிலே ஆகாதுங்க. அதனால் ஒவ்வொருத்தராக கூட்டிகிட்டு வந்து பாருங்கள் என்ன குதி குதிக்கிறாங்கன்ட்டு. இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் நிழலில் கட்டி வைக்கணுங்க. இவர் சரியான வாளுங்க, எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. என்ன கொடுத்தாலுமே அவனுக்கு பூசா பிடிக்காது, வைக்கோல் பிடிக்காது. எப்படி இருக்காங்க பாருங்கள். யாரெல்லாம் அப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஒரு சிலர் நல்லா சாப்பிடுவாங்க, ஒல்லியாக இருப்பாங்க. ஒரு சிலர் சாப்பிடவே மாட்டாங்க, குண்டாக இருப்பாங்க. நீங்கள் எந்த கேட்டகரின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எல்லாம் நிழல் கொடுத்துக்கு வந்துட்டாங்க. ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக பாருங்கள் அழைச்சிட்டு வரேன்.
ஒவ்வொருத்தராக கூட்டிகிட்டு வந்து பாருங்கள், நிழல்ல கட்டி வச்சாச்சு. பாருங்கள், எல்லாம் செட்டில் ஆகிட்டாங்க அவங்கவுங்க இடத்துல. அடுத்து வேலை பாருங்கள், உங்களுக்கு எல்லாம் வைக்கோல் வைக்கணும். வைக்கோல் போட்டு அடுத்து வேலை வந்து நம்ம பாப்பாவை பார்க்கணுங்க. பாப்பாவை பார்க்கணும். ஸோ பாருங்கள், எல்லாருக்குமே வைக்கோல் கொடுத்துட்டு இது வந்து eleven to two o'clock வரைக்கும் நான் செய்யக்கூடிய வேலை. நான் எயிட் டு லெவன் வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறேன் பார்ட் ஒன்னாக. அது போய் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்ட் டூ. பாருங்கள், எல்லாருக்கும் வைக்கோல் போட்டுச்சா பாருங்கள், எல்லாம் பொறுமையாக சாப்பிட்டுட்ருக்காங்க. சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கட்டும், நம்ம அப்புறமா வந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், சாப்பிட்டுட்ருக்காங்க எல்லாருமே. எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை பேர் இருக்காங்க, இல்லை எத்தனை பேர் உங்களுக்கு பிடிக்கும், யாரெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பாருங்கள், டைம் வந்து பாருங்கள் என்ன டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு. டுவெல் ஆகுதா? டுவெல் இப்போ தான் வீட்டுக்கே வந்திருக்கேங்க. வெளியே வெள்ளம் முடிச்சுட்டு எயிட் ஓ கிளாக் வெளியே போனால் டுவெல் தான் வீட்டுக்கு வந்திருக்கேன். பாருங்கள், இப்போ தான் சாப்பிடவே செய்கிறேன். நைட்டு பிரியாணி செஞ்சோங்க. ஸோ அது மிச்சம் இருந்தது, அதை சாப்பிட்டுட்ருக்கேன். பிரியாணி வீடியோ வருங்க, சூப்பராக செஞ்சுருந்தேன். அது பிரியாணி வீடியோவுக்காக எடுத்தது தான், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள், அடுத்து வந்து ட்ரெஸ்ஸு வாஷ் பண்ணுறது. யாருக்கெல்லாம் ட்ரெஸ் வாஷ் பண்ணுறது வந்து கஷ்டமான வேலைன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஊருக்கே போனாலுமே நம்ம தாங்க மறுபடியும் வந்து வாஷ் பண்ணணும். இது ஃபுல்லாக பாருங்கள் யாரோட ட்ரெஸ்ஸுன்ட்டு. அது ஒயிட் ஷர்ட்டு. ஒயிட் ஷர்ட்டு யாருக்கெல்லாம் கஷ்டம்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் ஒயிட் ஷர்ட் வந்து வாஷ் பண்ணுறது பிடிக்காதுன்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு ஒயிட் ஷர்ட் வாஷ் பண்ணுறது அது ரொம்ப கஷ்டங்க, பார்த்து பார்த்து வாஷ் பண்ணணும். பாருங்கள், வாஷிங் மிஷினில் தான் போடணும். ஊருக்கு போயிட்டாலுமே வாஷிங் மிஷினில் போடுறதுமே நம்ம தாங்க வந்து போடணும். வாஷிங் மிஷின் இப்போ தான் வாங்கினேன். வாங்கி இதுதான் செகண்ட் டே வாஷ் பண்ணுறது. ஸோ இது வந்து டெமோ வீடியோ அண்ட் அன்பாக்சிங் போட்டிருக்கேங்க. இது டெமோ வீடியோ வந்து அடுத்தடுத்த வீடியோ வரும். பாருங்கள், மிஷினில் வந்து ட்ரெஸ் எல்லாம் போட்டு இப்போ டைம் செட் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்கணுங்க. ஏன்னா பாப்பா இருக்கா, பாப்பாவுக்கு வந்து மிஷினில் துணி ஆன் பண்ணி விட்டுட்டு பாப்பாவை குளிக்க வச்சு அவளை சாப்பிட வச்சு தூங்க வைக்கிறேங்க. தூங்க வச்சுட்டு போயிட்டு பாருங்கள், லிக்யூடு யூஸ் பண்ணியிருக்கேன். லிக்யூடு வந்து என்ன லிக்யூட் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எல்ஜி வந்து இது ஃப்ரண்ட் லோடு. ஃப்ரண்ட் லோடுக்கும் நான் டாப் லோடுக்கும் என்ன டிஃப்ரென்ஸுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். யாரெல்லாம் ஃப்ரண்ட் லோடு வச்சுருக்கீங்க, டாப் லோடு வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாங்க. எவ்வளோ டைம் கேட்டிருக்கு பாருங்கள், ஒன்றரை மணி நேரம் கேட்டிருக்கு. அவர் ரெடி ஆகிட்டார் துவைக்கிறதுக்கு. ஆனால் உண்மையிலே கஷ்டங்க. நம்ம செய்ய வேண்டிய வேலை வந்து மிஷின் கிட்ட கொடுத்துட்டு நம்ம உட்காந்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தா, இருந்தாலும் கொஞ்சம் வேலை அதிகங்க. அதனால தான் மிஷின் வாங்கியிருக்கு. அவருக்கும் கஷ்டந்தாங்க, துணியெல்லாம் துவைச்சி அலசி ட்ரை பண்ணி கொடுக்குறது. ஸோ எல்லா வேலையுமே ஒன்றரை மணி நேரத்தில் செஞ்சிட்றாங்க. பாருங்கள், பாப்பாவை தூங்க வச்சுட்டு வந்துட்டேன். இன்னும் எயிட்டீன் மினிட்ஸ் தான் இருக்குது. டைம் ஆஃப் ஆகிடுச்சுன்னா ட்ரெஸ்ஸில் எடுத்துகிட்டு போய் காய போட்டு செகண்ட் பேட்ச் போடணுங்க. இது வந்து ஷர்ட் மட்டும் போட்டிருக்கேன். அடுத்து பேண்ட் ஒரு பேட்ச் போடணும். போட்டு அவ்வளோதாங்க.
ட்ரெஸ் பாருங்கள், ரன்னிங் ஆகிட்டுருக்குது, ஓடிட்டுருக்குது மோட்ரு பாருங்கள். ட்ரெஸ் வாஷ் பண்ணிவிட்டு அடுத்து நான் என்ன வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுறேங்க. ரெண்டு பேட்ச் ஒரே நாளுங்க. அப்போல்லாம் கையில் தாங்க துவைப்பேன். இவ்வளோ வேலையை செஞ்சுட்டு கையில் வந்து ட்ரெஸ் வாஷ் பண்ணணும்னா, இது ஊருக்கு போனதுனால தான் இவ்வளோ ட்ரெஸ் சேர்ந்துருச்சு, இல்லைனா இவ்வளோ சேர்ந்துருக்காது. பாருங்கள், யாரெல்லாம் வாஷிங் மிஷின் வச்சுருக்கீங்க, யாரெல்லாம் வாங்கணும்னு நினச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இது வந்து சேவிங்ஸ் வீடியோ வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். நான் சேவ் பண்ண அமௌண்ட்லேருந்து தான் அந்த வாஷிங் மிஷின் வாங்கினேன். எவ்வளோ அமௌண்ட் சேவிங்ஸ் வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் போய் சேனலில் பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடிட்டுருக்காங்க. நாம் உட்காந்துட்ருக்கோம், அவர் ஓடிட்டுருக்காங்க. இப்போ நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது உட்காந்துட்டு தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். ஸோ மிஷின் வந்து ஓடிட்டுருக்குது பாருங்கள். அவரோட வேலை அவர் செய்கிறாரு. ஸோ யாரெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டைமிங் பாருங்கள், முடிஞ்சிருச்சு. டைம் முடிஞ்சாவே ஒரு சிக்னல் கொடுத்துருவாங்க எண்டுன்னு சொல்லிட்டு ஒரு மியூசிக்கோட. இதோட டெமோ வீடியோ வந்து என்னென்னா, இதோட ப்ரொசீஜர் என்ன, இது வந்து சிஸ்டம் எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்றதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் பண்ணுறேங்க. டைம் இல்லை, கொஞ்சம் பூவாக இருக்கிற வேலை இருக்கிறதுனால சரி கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். பார்ட் ஒன் பாருங்கள், என்ன வேலை செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். இது part two. So dress load முடிஞ்சிருச்சுங்க. அன்லோட் பண்ணிவிட்டு மறுபடியும் லோட் பண்ணணுங்க. இதெல்லாம் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இவன் ஒரு நாள் வேலை வந்து நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டேங்க, என்னென்ன வேலை செய்கிறேன்னு. ஆனால் உண்மையிலேயே நானே டயர்டாயிட்டேங்க ரொம்ப. இவ்வளோ வேலை ரொட்டீனாக ஓடிட்டு காலையில் ஆறு மணிலேருந்து ஓடிட்டே இருக்கேங்க. இந்த ட்ரெஸ்ஸு போட்டு கூட ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுக்கலான்னா ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு முடியல. அடுத்தடுத்து ரொட்டீன் வேலை இருந்துகிட்டே தாங்க இருக்குது. பாருங்கள், ட்ரெஸ் அன்லோட் பண்ணிடலாம். ஃபுல்லாக ஒயிட் ஷர்ட்டுங்க, அவ்வளோ சூப்பராக வாஷ் பண்ணிருந்துச்சிங்க உண்மையாகவே. இதோட வாஷிங் வீடியோ வந்து நான் அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன். பாருங்கள், அன்லோட் பண்ணியாச்சு. இதெல்லாம் காய போட்டு வந்துடலாம் வாங்க. க்ளீனாக இருக்குதுங்க ஒயிட் ஷர்ட்டு. காட்டன் ப்ளஸில் கொடுத்தேன். ஸோ சூப்பராக வாஷ் பண்ணி பாருங்க. ஒயிட் ஷர்ட் இவ்வளோ க்ளீனாக வாஷ் பண்ணி கொடுக்க நானே எதிர்பார்க்கல. உண்மையிலேயே மிஷின் வாங்கினது ஒர்த்து தாங்க உண்மையாகவே. நான் மிஷின் வாங்கினது தப்பாக இருக்குமா, ஒரு வேளை ட்ரெஸ்லாம் அழுக்கு போகுமா போகாதா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் சூப்பராக வாஷ் பண்ணியிருக்கு பாருங்கள். உங்களுக்கு அதோட ஆப்ஷன்ஸ்லாம் என்னென்ன இருக்குது, எப்படி வந்து ஆப்ரேட் பண்ணணும், எப்படி வாஷ் பண்ணணுன்றதுலாம் நான் அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன். பாருங்கள், ஒரு பேட்ச் முடிஞ்சாச்சு. அடுத்த பேட்ச் அடுத்து வேலைக்கு பாரு வந்தாச்சுங்க. பாப்பா தூங்க வச்சுட்டோம். தூங்க வச்சுட்டு வந்துட்டு பாருங்கள், அடுத்து வந்து எல்லாருக்குமே தண்ணி கொடுக்கணுங்க. மெயினாக வேணும் தண்ணி தான். ஸோ நிழலில் கட்டி வச்சுட்டு போயிட்டுங்க, வேலை இருக்குன்னு சொல்லிட்டு. மிஷினில் வந்து துணி போடணும், சாப்பிடணும், பாப்பாவை தூங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒவ்வொருத்தராக கூட்டிகிட்டு வந்து தண்ணி வைக்கணுங்க. தண்ணி வச்சுட்டு உங்களுக்கே டயர்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் வச்சுருக்கீங்க, யாரெல்லாம் இது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பூசா போட்டு மாட்டுக்கு தண்ணி வைக்கிறேங்க. பட் நான் படிச்சிருந்தா வேலைக்கு போயிருக்கலாங்க. என்ன ரீசன்னாலும் நான் படிக்கல. ரீசன் வந்து சொல்லலாம், இதனால போகல அதனால் போகல அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலுமே சில வேலிட் ரீசன்ஸ்னால தான் நான் வந்து படிச்சுட்டு வேலைக்கு போகல. ஸோ அது வந்து அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன படிச்சிருக்கேன், என்ன படிச்சிருப்பேன் அப்படின்னு ஒரு கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். பாருங்கள், ஒவ்வொருத்தராக கூட்டிகிட்டு வந்து எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்ல நோட் பண்ணியிருந்தீங்கன்னா கரெக்டாக கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ், எத்தனை பேர் இருக்காங்கன்ட்டு. இந்த கோழி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ரொம்ப ஆசைப்பட்டு வளர்த்துங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. யாருக்கெல்லாம் குண்டாக இருக்கிறது பிடிக்கும், யாருக்கெல்லாம் ஒல்லியாக இருக்கிறது பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். இது வந்து நாட்டுக்கோழிக்கு சேருமா இல்லை வந்து பிராய்லர் கோழிக்கு சேருமான்றதும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மாட்டுக்கு ஒவ்வொருத்தருக்காக தண்ணி, பைப் தண்ணி தாங்க ஒவ்வொருத்தருக்காக வச்சிட்ருக்கேன். எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நோட் பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படின்றது தெரிஞ்சுக்கலான்ட்டு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடிச்சு விட்றீங்க நிறையா வந்து, நிறைய வீடியோஸ் வந்து சும்மா அப்படியே டைம் பாஸ் ஃபுல்லாக தள்ளி விட்டு போகிறீங்க. சின்ன சேனலாக இருக்கட்டும் பெரிய சேனலாக இருக்கட்டும், போடுற கண்டென்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இல்லை வந்து ஏதாவது இம்பார்ட்டண்ட்டாக ஏதாவது இன்ஃபர்மேஷன் வருமா இல்லை சொல்லியிருக்காங்களான்றது பார்த்து கவனமாக பாருங்கள். ஒரு வீடியோ பார்க்குறீங்க, அது முழுசாக ஃபுல்லாக பார்த்துட்டு அப்புறமா அடுத்த வீடியோக்கு போங்க. சும்மா அடிச்சு விட்டிங்கன்னா கஷ்டப்பட்டு வீடியோ போடுறாங்கல்ல, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் பார்க்குறது மூலிமா நீங்கள் லைக் பண்ணுறது சப்ப சப்ஸ்கிரைப் பண்ணுறதுலாம் ஒரு யூஸ் இல்லை தாங்க. பட் இத்தனை பேர் இருக்காங்கன்றதுக்காவது ஒரு தைரியமாக நம்ம போடலாம் உண்மையிலே. ஆனால் ஜீரோ ஸ்டேஜில் வந்து கூட இருக்காங்களான்றது தாங்க மெயினாக பார்க்கணும். நம்ம எப்போ கஷ்டப்படும் போது நம்ம கூட இருக்கிறவங்க வந்து எப்போவுமே வந்து நல்ல விஷயங்க உண்மையாகவே. நம்ம ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, நம்ம கூட இருக்காங்கன்றதை விட நம்ம கஷ்டப்படும் போது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து நம்ம கூட இருக்கிறவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அண்டு பெஸ்ட்டான விஷயம்னு சொல்லலாம். ஸோ என் கூட சப்போர்ட் பண்ணவங்க ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்றைக்கி ஒரு நூற்றம்பத்தஞ்சு பேர் இருக்காங்கன்னா உண்மையிலே ரொம்ப கிரேட்டுங்க, சூப்பர். நான் தனியாக இருக்கிற வரைக்கும் இவ்வளோ நாள் வரைக்கும் என் என் கூட யாரும் இல்லைன்ற மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் இன்றைக்கி நூற்றம்பத்தஞ்சு பேர் என்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஸோ ரொம்ப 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 சந்தோஷம். Thank you so much for வாட்சிங். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாருங்கள், ஒவ்வொருத்தராக கூட்டிகிட்டு வந்து தண்ணி வச்சிட்ருக்கேன். நிறைய பேர் வந்து முன்ன பின்ன தெரியாதவங்க ஒரு வாய்ஸ் நம்பி ஒரு கண்டென்ட்டை நம்பி நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்கன்னா உண்மையிலே கிரேட்டுங்க. ஒரு சில வீடியோஸில் பார்த்த உடனே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஸோ ரொம்ப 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 நன்றி. நூற்றம்பத்தஞ்சு பேர் இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. So thank you so much guys. Five ஹண்ட்ரடுக்கு செலிப்ரேஷன் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்னா இடையில வந்து கேப்பில் வந்து கொய்யாக்காய் மரத்தில் வந்து கொய்யாக்காய் பறித்து சாப்பிட்றது ஃப்ரெண்ட்ஸ்.
நிறைய இருந்துச்சு. அதோட என்ன சொல்கிறது, அதோட வீடியோவுமே நான் போட்டிருக்கேன். Harvesting fruits and vegetables harvesting வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். நம்ம தோட்டத்துலேயே காய்கறிங்க, அப்புறமா கொய்யாப்பழம், முருங்கைக்காய், வாழைக்காய், அப்புறமா லெமன்னு, சுண்டைக்காய், வல்லாரைக்கீரை அப்படின்னு சொல்லிட்டு அதோட வீடியோஸுமே போட்டிருக்கேன். ஸோ அதுவுமே போய் பாருங்கள். எனக்கு டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா அடுத்தடுத்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லானது இம்ப்ரூவ்மெ இன்ஃபர்மேஷனோட கொடுப்பேன். ஸோ டைம் கொஞ்சம் வேணும். கொஞ்சம் இந்த வேலைங்கள்லாம் செஞ்சாவே டயர்டாகிடுது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுத்து எடிட் பண்ணி பாப்பாவை பார்த்துக்கிட்டு நான் இதெல்லாம் செய்யணுன்னா கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் எனக்கான டைம் வேணும். ஸோ அதனால தான். பாருங்கள், இவர் தான் கடைசி ஆள், கடைக்குட்டி. ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு வேலை முடிய போகுது ஃப்ரெண்ட்ஸ். இது இது வந்து செகண்ட் பேட்ச் அவ்வளோதான். இவரோட முடிஞ்சுது அப்படின்னா அடுத்து வந்து செகண்ட் பேட்ச் வந்து துணி மிஷினில் போடணும். இதை லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்து வேலை கிச்சன் வேலையெல்லாம் செய்யணும். அது நான் வந்து இது வீடியோ நான் லென்த்தாக வருதுன்னு சொல்லிட்டு எடுக்கலை. ஸோ அது வந்து ஈவினிங் ரொட்டீனாக வந்து நான் அடுத்த வீடியோவாக போடுறேன். ஈவினிங் வந்து என்னென்ன வேலை செய்கிறேன், என்னென்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்லோட் பண்ணி பாருங்கள். லோட் பண்ணியாச்சு. மிஷின் ஆன் பண்ணிடுறோம். ஆன் பண்ணிட்டா ஒன் ஹவர் கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒன் ஹவர் அப்படின்னா அதுக்குள்ளே நம்ம வந்து குளிச்சுட்டு வீடெல்லாம் கூட்டிகிட்டு சமைக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணோம்னா அதுக்கான டைம் சரியாக போயிடும். பாருங்கள், டைம் ஆல்மோஸ்ட் முடிய போகுது. ஓடிட்டே இருக்காங்க பாருங்கள். முடிய ஸ்டேஜில் தான் நான் வந்து ரெக்கார்ட் பண்ணேன். ஏன்னா உங்களோட உங்களுக்கு வந்து இது டெமோ வீடியோ வந்து நான் போடுறேன், எப்படி யூஸ் பண்ணணும் என்னன்னு சொல்லிட்டு. இது வந்து ஃப்ரண்ட் லோடு தான், எது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுறேன். நைட் என்ன சமைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை எடுத்துருக்கேங்க, சிக்கன் பிரியாணி. அது அடுத்தடுத்த வீடியோ வரும். ஸோ மறக்காமல் பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொல்ல ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே என் நாட்டுக்கோழி குழம்பு வந்து போட்டிருக்கேன் பாருங்கள், உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவல். ஸோ அதோட நான் சொன்ன மசாலா மட்டும் எடுத்து செஞ்சு பாருங்கள், உண்மையிலே சூப்பராக இருக்கும். நாட்டுக்கோழி குழம்பு மசாலான்னா அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே லோடு முடிஞ்சதுங்க, அன்லோட் பண்ணிடலாம். பாப்பா பார்க்க இருக்க ஃப்ரெண்ட்ஸ், அவளும் அவளோட ட்ரெஸ்ஸில் எடுத்துகிட்டு வந்து அம்மா என் ட்ரெஸ்ஸும் போட்டு வாஷ் பண்ணி கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறா. பாருங்கள், முடிஞ்சது இன்றைக்கி ரெண்டு பேட்ச்சு. ஸோ வீட்டிலேருந்து லாண்ட்ரி க்ளீன் ஆகிடுச்சுங்க. ஸோ நாளையிலேருந்து வீடு ஃப்ரீயாக இருக்கும். அழுக்கு துணி இருந்தாவே ரொம்ப கஷ்டம். மிஷினாக இருந்தாலும் கையிலே இருந்தாலும் அப்பப்போ வாஷ் பண்ணிடணும். ஸோ நான் ஊருக்கு போயிருந்தேன், உடம்பு சரியில்லை, கோல்டு ஆகிடுச்சு ரொம்ப. ஸோ அதனால தான் வாஷ் பண்ண முடியல. மிஷின் இருக்கிறத போயிட்டு இந்த டைம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. மிஷின் வாங்கி இதுதான் செகண்ட் டைம் வாஷ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலிமா எங்களுக்கு ஒரு பெனிஃபிட் பாருங்கள், இவ்வளோ பேர் இருக்காங்கன்றதுனால ஒரு கான்ஃபிடென்ட் வரும். So thank you so much for வாட்சிங் கைஸ். ரொம்ப ரொம்ப நன்றி.
அடுத்தடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வரும். So thank you friends. Susmitha lifestyle channel வந்து நிறைய இருக்குது. ஸோ மறக்காமல் ஜம்முனாகம் ஃப்ரூட் இருக்கும். ஸோ அதை பார்த்து கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.